Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் நல்ல சாஃப்டான ஹெல்த்தியான ரவா Carrot cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கேக் செய்கிறதுக்கு மைதா, முட்டை, தயிர், எசன்ஸ் எதுவுமே தேவையில்லை. நம்ம ரவையும் கேரட்டும் வச்சு ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த கேக் வந்து பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செய்யலாங்க. ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். நம்ம கையில் பிக்கும் போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கேக் சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த கேக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க இந்த கேக் எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு 1/4 லிட்டர் மெஷர்மெண்ட் உள்ள கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் ரவை எடுத்துக்கிறேன். நம்ம உப்புமாக்கு யூஸ் பண்ணுற ரவை தான் எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நம்ம பயன்படுத்தலாங்க. உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா ஏதோ ஒரு கப்பில் நீங்கள் அளந்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த கேக்கோட ஃப்ளேவருக்காக எசன்ஸ் எதுவும் பயன்படுத்தலை. 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் கேரட் துருவல் சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுன்னு பால் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக 1/4 கப் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கேக்கோட பேட்டர் கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். நான் எக்ஸ்ட்ரா பால் எதுவும் சேர்க்கல. அரை கப் அளவுக்கு பால் சேர்த்து அரைச்சிருக்கேன். அரைச்சதை நாம் இப்போ ஒரு பவுலுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போது பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு சிட்டிக்கை அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். நம்ம இந்த கேக் செய்கிறதுக்கு அவன், பீட்டர் எதுவுமே யூஸ் பண்ணல. விஸ்கில் தான் நம்ம வந்து கலந்துட்ருக்கோம். ஒரே பக்கமாக கலந்துக்கோங்க. நம்ம இந்த கேக் பேட்டரில் எந்த ஒரு ஃபுட் கலருமே நம்ம சேர்க்கல. கேரட் அரைச்சி சேர்த்ததால நல்ல ஒரு கலராக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். கடைசியாக கொஞ்சமாக கேரட் துருவல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு நம்ம ரவையை க்ளோஸ் பண்ணி வைக்கலாங்க. நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போது ரவை வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த பேட்டரை நம்ம பேக் பண்ணி எடுக்கணும். அதுக்காக ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நம்ம கேக் பேட்டரை ஊற்றிட்டு நல்லா வந்து டேப் பண்ணி விட்டுக்கலாங்க.
நம்ம கேக் வந்து பேக் பண்ணி எடுக்கிறதுக்காக நான் குக்கர் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் நல்லா சூடாக இருக்குது. குக்கருக்கு விசில் எதுவும் போடக்கூடாது. உள்ளேயும் நம்ம வந்து அந்த கேஸ் கட்டி எடுத்துடலாங்க. குக்கருக்குள்ளே நான் ஒரு பிளேட் வச்சுருக்கேன். இப்போ இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேட்டரை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு 45 நிமிஷம் நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இடையில ஒரு தடவை நம்ம வந்து செக் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வுடைய ஃப்ளேம் வந்து ஹைலேயும் வைக்கக்கூடாது, சிம்லேயும் வைக்கக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது போல் இப்போ ஒரு 30 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி நம்ம ஏதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்க்கணுன்னாலும் இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் இதில் பூசணி விதைகளும் கொஞ்சம் பிஸ்தாவும் சேர்த்துக்கிறேன். இது முற்றிலும் ஆப்ஷன், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் க்ளோஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷம் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 45 நிமிஷம் ஆயிருக்கு. கேக் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம ஒரு கத்தி விட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து கேக்கை டீமோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கம்ப்ளீட்டாக சூடு ஆறி வந்திருக்கு. இப்போ டீமோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்பவே ஈஸியான இந்த கேரட் Rava cake இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாத்திரத்துலேயும் ஒட்டலை, அழகாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கப் ரவையும் 2 கேரட்டும் வச்சு சூப்பர் சாஃப்டான இந்த கேக் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கப் ரவையும் 2 கேரட்டும் வச்சு சூப்பர் சாஃப்டான இந்த கேக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது போல் இன்னும் ஈஸியான ரெசிபிஸ் உங்களுக்கு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா Chitras cooking feast சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.